இப்போ வந்து KPY Bala அந்த தம்பியை பற்றி தான் இப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறீங்க. நான் ஒரே விஷயந்தான் சொல்கிறேன். KPY Bala தம்பி, என் உடன் பிறவா தம்பி, நீ நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்க, உனக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உனக்கு எந்த சப்போர்ட் வேணாலும் இந்த கூட பிறக்காத அண்ணன் கூல் சுரேஷை கேளு, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், புரியுதா? அதே மாதிரி நாலு பேர் நாலு விதமாக சொல்ல தான் செய்வாங்க. நீ பண்ணுற நல்ல விஷயங்கள் நீ பாட்டுக்கா திரும்பி பார்க்காம போயிட்டே இரு. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு. அதனால நீ பாட்டுக்க உன் வேலையை பார்த்துட்டே இரு. ஏண்டா
இல்ல, எக்ஸாக்டா நீங்க வந்து பாலா வந்து நீங்க வந்து சொன்னதுனாலதான் அது மிகப்பெரிய ஒரு வைரல்.
சார், நான் சொல்ற கேளுங்க சார். நாங்க சினிமாக்காரங்க சார், அரசியல்வாதியை விட சினிமாக்காரங்க நாங்க மாத்தி மாத்தி பேசுவோம், புரியுதா?
தேசிய கொடி சொல்றாங்க அவரை.
இல்ல சினிமாக்காரங்க நாங்க, புரியுதா? மாத்தி மாத்தி பேசுவோம். இன்னைக்கு எங்களுக்கு ஒரு படத்துல வாய்ப்பு வேணும் அப்படின்றதுக்காக நாங்க இந்த பக்கமும் அடிப்போம் ஜால்ரா, அந்த பக்கம் வாய்ப்பு வேணும்னாலும் இந்த பக்கமும் அடிப்போம் ஜால்ரா, புரியுதுங்களா?
சரி, அவர் சர்வதேச லெவல்ல வந்து பணம் வருதுன்னு ஒரு யூடியூபர் வந்து குற்றச்சாட்டு.
அதனால அது அது கண்டுபிடிங்க, நீங்க கண்டுபிடிங்க.